எப்படியாவது சீமானை வீழ்த்தி விட வேண்டும். பதறான். உனக்கு ஏன் பதட்டம்? ஏன் பதட்டம்? அவன் எங்க வர்றான்? இங்க தான் வர்றான், கோபாலபுரம் வர்றான். அப்போ திட்டமிடுறான். இங்கே ஆயிரம் விளக்கு தொகுதியில வேட்பாளர் மருத்துவர் கார்த்திகேயனா விவசாய சின்னத்தில் இப்பொழுது கார்த்திக் சன்னப் முனுசாமி அவர் நிற்பார் விவசாய சின்னத்தில். பாருங்க, அப்ப எங்கள் சின்னத்தை வைத்து எங்களையே வீழ்த்துவது இதுதானே உன்னுடைய நரித்தனம். இது எப்படி சொல்றோம்? உனக்கென்று ஒரு சின்னம் உள்ளது, நீ தான் அதிகாரத்தில் இருக்கிற, மக்கள் உன்னை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்ன பேச போறேன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் என்ன திட்டத்தை வகுப்பார், மக்களுக்கு என்ன கொடுக்க போறார் பாக்குறாருல. உனக்கே இந்த வேலை? நாங்க மானத்தமிழ் பிள்ளைங்க, சீமான் தம்பிங்க வர்றோம், நாங்க வாக்கு சேகரிக்கிறோம். என் மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டா போட்டு போட்டி போட்டு என் மக்கள் தானே போடல எங்களுக்கு, உனக்கு என்ன வலிக்குது? எங்களை வீழ்த்துவதற்கு இந்த பக்கம் BJP, இந்த பக்கம் திராவிட மாடல், இவன் 32 கூட்டணி, அவன் ஒரு 7 பேரை கூட்டான், இவனு வரல பயம். அதுக்கப்புறம் ஒருத்தர் இருக்காரு எடப்பாடி பழனிசாமி, பாவம் ஒரு ஆளே இல்லை, விளையாட்டுல இல்லை. என்ன அவர் என்னாச்சுன்னு தெரியல. என்ன இது போலத்தான் நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமானையும் வீழ்த்துவதற்கு திட்டமிட்டு குழி பறிச்சிட்டு இருக்கானுங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். எங்கள் சின்னம் இப்பொழுது உங்களுக்கு அறிவித்து விட்டோம். எங்களது சின்னம் இந்த ஒளிவாங்கி என்ற மைக்கு சின்னம். எனது உறவுகளே, அன்பான உறவுகளே, உங்களது பிள்ளை தொடர்ச்சியாக நாங்கள் 13 ஆண்டு காலமாக கத்தி கொண்டிருக்கோம், உங்களுக்கு தான் கத்தி கொண்டிருக்கோம். இந்த பிள்ளைகள் இந்த கட்சியை வைத்து பிழைத்துக் கொள்ளலாம் என்று வந்த பிள்ளைகள் இல்லை, என் மக்களுக்கு எப்படிதான் உழைக்கணுமே சொல்லி வந்த பிள்ளைங்க. இந்த பிள்ளைகளை நீங்க திரும்பவும் தவிக்க விட போறீங்களா? சொல்லுங்க பார்ப்போம். இந்த பிள்ளை தவிக்க விட போறீங்களா? நாங்க என்ன கேட்கிறோம்? இந்த அதிகாரத்தை எங்களிடம் ஒரு முறை கொடுங்கள். இப்பங்க நான் இன்னொரு கேள்வி சொல்றேங்க, இந்த மக்கள் மத்தியில வைக்கிறேன். ஐயா, போன முறை நமது மத்திய சென்னையினுடைய மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் யாருங்க? கேபிள் திருடன் தயாநிதிமாறன் எழுதி வச்சுக்க. அதுக்கு முன்ன அவர் தான், அதுக்கு முன்ன அவர் தான், அதுக்கு முன்ன யாருப்பா? அவன் தாண்டா. தொடர்ச்சியா இருந்து அங்க எந்த ஆணையும் பிடுங்கினார்? ஒரு மயிரையும் பிடுங்கல. இப்ப அனுப்பி வைத்தால் எந்த மயிரையும் பிடுங்குவார்? ஒரு மயிரையும் பிடுங்க மாட்டார். அப்புறம் எதுக்குடா ஓட்டு போறீங்க? அப்புறம் எதுக்கு அவருக்கு ஓட்டு?
பேச முடியுமா? எங்களது எம்பி போய் தான் இந்த பண்டை வாங்கி தான் இதை சீரமைத்தார் சொல்ல முடியுமா? எல்லாம் ஊழல், எல்லாம் கொள்ளை. அங்க வர்ற பணத்தை பூரா அப்படி அமுக்குறது. ஏன் காத்துலயே வியாபாரம் பண்ணவங்க, காற்றுல கொள்ளையடிச்ச பசங்க இவங்க. என்ன இதை புரிஞ்சுக்கணும். எனது அன்பான மக்களே, நல்லா புரிஞ்சுக்கங்க. இனி வருகின்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து வேட்பாளர் வந்துட்டு இருக்காரு அருமை தம்பி. வேட்பாளர் ஃபர்ஸ்ட் பாருங்க, வேட்பாளரை பாருங்க. எல்லாம் வேட்பாளரா? படித்தவர், மருத்துவர். அவர் நினைத்திருந்தால் அவருடைய வைத்தியசாலையிலே வைத்தியம் பார்த்து கொண்டு அவர் பிழைப்பை சிறப்பாக ஓட்டிக்கலாம். அதையும் விட்டுவிட்டு இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் வந்து நமக்கு வேட்பாளர் கிடைச்சிருக்காரு. ஆகவே தான் மக்களை சொல்கிறோம், என் அன்பான மக்களே, எங்களை திரும்ப திரும்ப அம்போடு விட்டுறாதீங்க. உங்க பிள்ளைங்க நாங்க தெரு தெருவா கத்துறோம், தெரு தெருவா கத்துறோம். எல்லா கட்சியும் கொள்ளையடிச்ச காசுல மேடை போடுவான். இது என் தம்பிங்க வேலை செஞ்ச வேற பணம், இந்த ஒளி வாங்கி இந்த மின் விளக்கு எல்லாம் வந்து எங்க தம்பிங்க வேலை செஞ்ச காசுல நாங்கள் மேடை போட்டு பேசுறோம். நாம் தமிழ் கட்சி இதுவரை எவனுக்காவது எங்கேயாவது போயிட்டு லஞ்சம் வாங்கினான், ஊழல் செய்தான் சொல்லுங்க பார்ப்போம், செய்ய மாட்டாங்க. ஏன்? நாம் தமிழ் பிள்ளைகள் சத்தியத்தின் பிள்ளைங்க, எழுதி வச்சுங்க, சத்தியத்தின் பிள்ளைங்க. ஏன்னா ஒருபோதும் அந்த தவறை செய்ய மாட்டாங்க. ஆகவே தான் உறவுகளை திரும்ப திரும்ப வலியுறுத்தி நிற்கிறேன். ஒரு சீட்டுக்கும் ரெண்டு சீட்டுக்கும் 1000க்கும் 500க்கும் 5000 கோடிக்கும் 10,000 கோடிக்கும் என்னைக்குமே நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமானும் எங்களை ஒருபோதும் அடகு வைக்க மாட்டார்.